டை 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 நொறுங்குடா நொறுங்குடா டை நொறுங்குடா சச்சடா ஆச்சடா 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 tie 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 super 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 super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாட்டை விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கட்டப்பான்னு சொன்னாலே ஆட மேலூர் எஸ் குணாமடா கொக்கடே. மாடு வெற்றி பெற்றுன்னு சொன்னப்பல மாட்டை பிடிக்க கூடாது தம்பி. நீங்க வெளியேற்றி விடுங்க அந்த பையனை. tamilnadu jallikattu ஆறு டை டை ஏ ஆத்தாடத்தா என்னது டேய் என்னடா நடக்குது? டேய் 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 ஏ அம்மா ஏ அப்பா ஏ ஆத்தாடத்தா வீரர்களே எச்சரிக்கை. என்னடா ஒரு அனல் ஒரு அனல் பறக்குதியா. அருமடா அருமையான மாடு, அருமையான வீரன். அருமடா அருமடா. ரெண்டு சுத்தி சுத்திட்டாப்ல, நான் ஒரு சுத்து. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடியா, நல்ல பிடி நல்ல மாடியா. டேய் விடுறா தம்பி, நான் அஞ்சு சுத்து சுத்திட்டேன். அருமையான பிடி மாடு பிடி மாடு, அருமையான மாடு தம்பி. நெசமாவே தம்பி மாட்டுக்கார வருத்தப்படுறாங்க. சிங்கத்தை அவுத்திருக்கீங்க சிங்கத்தை தம்பி. மாட்டை விடுப்பா. மதுரை மாவட்டம் ரெங்கராசபுரம் சூறாவளி சுரேஷ் மாடியா. மாட்டின் பேர் ஒரு ஆளு சூப்பர். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி அடுக்குதா நொறுக்கி அடுக்குதா. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விஜயா தங்கப்பாண்டி மாடு நொறுக்கி அடுக்குதா. அடடா பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி அழகா ஜோடிச்சு மல்லிகை போச்சு கொண்டாந்துருக்காப்பா. அருமையான ரசிகர் போட்டிருக்கியா. ஆறுபடா வாடா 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 வாடா. நான் இந்த தமிழ்நாட்டுல வாடா பிறந்தேன். ஏய் ஏய் டை கடல்ல இருப்பது முத்து, காலையை பிடிச்சா கெத்துடா. தொட்டுப்பா தொட்டுப்பா. அருமை அருமை அருமை. சூப்பர் சூப்பர். அருமையான விளையாட்டு அருமையான விளையாட்டு. மாடு வெற்றி பெற்றது.
ராஜ் அவர்களும் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. அருமை அருமை அருமடா. ஆச்சடா ஆச்சடா ஆச்சடா. அருமை. டேய் ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. சொல்லிக்கிட்டீங்க. ஓடா டை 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 வாடா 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 வாடா. கடல் இருப்பது முத்து, காலையை பிடிச்சா கத்துறா. பிடிச்சு பார். ஆர்சி பார்த்த சாரதியா கொக்கா. மாடு வெட்டி விட்டது. தம்பி மாடு சூப்பரியா. ஆச்சடா ஆச்சடா அருமை. ஆ ஆ சூப்பர் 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 சூப்பர். அருமை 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 அருமை. Super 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 super. மாடு பிடி மாடு. ஆடுடா ஒரு கட்லியா. டை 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 சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா. அடா நொறுக்கி அடிக்குதியா நொறுக்குதியா நொறுக்குதியா. மேலூர் குணான்னு சொன்னாலே ஆட்டமே வேற மாதிரியா தானே இருக்கு. ஏ கையில் அவருப்பா கையில் அவரே நல்ல மாடு. tamilnadu jallikattu பேரு. ஐயோ ஆறுபடா. டை டை ஓசில ஆத்தா, ஏன் ஆத்தாடி ஆத்தா, ஏன் அம்மா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிக்கும்டா. அழகுடா அழகுடா, டை டை வீரர்களே, ஆ ஆ ஆச்சா ஆச்சா, மாடு வெட்டி விடுறது. நான் ஆச்சா மாடு தூக்கி போட்டு மூஞ்சி பிடிச்சேன். மா சென்னை தினேஷ் மாடு தொட்டுப்பா தொட்டுப்பா, ஒரே ஆளு. ஆ ஆ அருமை அருமை அருமை, நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா, super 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 super, அழகுடா அழகுடா, அருமை அருமை, நொறுக்கி எடுக்குது நொறுக்கி எடுக்குது. ஏய் மாடு வெட்டி விடுறது.
இன்று இன்று நடைபெறும் jallikattu விழாவிற்கு எங்கள்
ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். Tie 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 tie, super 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 super. ஏய் ஏய் சண்டை போடக்கூடாது தம்பி, தம்பி தம்பி, வேண்டாம் வேண்டாம், சண்டை போடாதீங்க. டை அருமைடா, அருமை அருமை அருமை, விட்டாத தம்பி.
இப்பொழுது
ஆச்சா ஆச்சா, டை டை டை, சூப்பர் super super, அருமை அருமை அருமை. மாடு பி மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆச்சா ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை, super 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 super, அருமை அருமை அருமை. மாடு பிடிமாடு ஒரு சைக்கிள். டை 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 டை, நொறுக்குடா நொறுக்குடா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட தம்பி. டை டை டை, ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட, நொறுக்கி எடுக்கிறா. மாடு வெட்டி விடுறது. ஒரு ஸ்டீல் கட்டில் தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். Tie tie tie, six shot seven shot six shot, நொறுக்குடா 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 நொறுக்குடா, வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை, அருமை. ஏய் கழுத்தை பிடிக்காத, கழுத்தை பிடிக்க கூடாது, கழுத்தை பிடிக்காத, ஒரே ஆள் தான், வேற ஆள் தொந்தரவு பண்ணாத. அருமை அருமை அருமை. காலைகள் பின்னிடா தம்பி. ரெண்டு ரெண்டு சுத்தி சுத்தி இருக்கீங்க. மூணு மாடு பிடி மாடு. மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா காமிஸ் மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் மாடு. ஏய் விட்டுங்கடா, மாட்டை விட்டுடா. மாடு குண்டு தம்பி, பிஆரின் செல்ல பிள்ளை.
எங்களது எங்களது மதுரை மாவட்டத்தில்
அருமை அருமை அருமை.
மதுரை மாவட்ட jallikattu பேரவை சார்பாக எங்களது வழிகாட்டி ஐயா பி ஆர் அவர்களுக்கு மரியாதை.
மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடி. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் அலங்கை ராஜேஷ் மாடா கொக்கா. டை டை வீரர்களே, ஏப்பா அருமை அருமை. ஏப்பா தோப்பு உப்பு விடுறதுன்னா சொல்லுங்கப்பா. ஐயா ஐயா, ஏப்பா நாங்க கஷ்டப்பட்டு மஞ்சா குமிச்சு வச்சிருக்கேன், அதை நோண்டிக்கிட்டு இருக்கேன். ஏன் சாமி என்ன அது காலங்காத்தால சாமி ஓடி இருப்பான். அலங்கனூர் ராஜேஷ் மாடு. மாட்டின் பேர் அணுகுண்டு. ஆத்தாடி ஆத்தா, அணுகுண்டுன்னா சும்மாவா இருக்கேன் பாத்துக்க தம்பி.
மாடு வெட்டி விட்டது. சைக்கிள் அழகுடா அழகுடா. டை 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 நொறுங்குடா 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 நொறுங்குடா. Tie tie super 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 super. அண்ணே அண்ணே ரோசாப்பு குலுக்குது. அருமடா அருமடா. Super super. Tie மாடு வெட்டி விட்டுறது. பெரியசாமி இங்க தம்பி தெரியாம எழுதி கொடுத்துருக்காரு. அருமையான விவரமான ஒண்ணு ஒரு சுத்தி சுத்தி இருக்கு. விட்டுறாதீங்க தம்பி, நண்பா விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அருமையான முயற்சி. ஆ சூப்பர்யா. பரிசு மலை. டை இருங்க. எச்சரிக்கை. ரோசாப்பு கொழுங்குது. அருமடா. டை சூப்பர். மாடு வெட்டி விட்டது. tamilnadu jallikattu பேரவை நாராயணபுரம் மாயான்ராஜ் அவர்களின் நம்பிக்கை நாயகன் பாண்டி மாடு. மாண்பு மிக அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். tamilnadu jallikattu பேரவை பேரவை ஆறுமடா. Super super. மாடு வெட்டி விடுது. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி தலைவர் பி என் கண்ணன் சைக்கிளா. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி அஞ்சா நெஞ்சன் பி என் கண்ணன் மாடு வருது. ஓடிப்போ. டை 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 இருங்க. எச்ச பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
போது பனியன் பிடிச்சி இழுக்கிற மாட்டுக்கார இழுக்கிறீங்க, அது செய்யக்கூடாது, தப்பு.
மாடு வெட்டி விடுறது. வெளியே வந்து அப்படி இப்படி. டேய் ஆறுபடா ஆறுபடா. மாடு வெட்டி விடுறது. ஆளுடா. Super super super. பிடிச்சுக்க. ஆறுபடா. டை டை ஆறு மொட்டை தம்பி ஓசியில ஓட்டைய போட்டு போத்துருச்சுல அந்த மட்டம் விட்டு இந்த மட்டம் வந்து ஆறுபடா. ரோஸ் ஆப்பு கூட ஆளுடா. என்ன சம்பு. வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா அழகுடா. Super super. மாடு வெட்டி ஒரு சைக்கிள். ஆறுபடா. Super super. மாடு வெட்டி. பத்திரப்பதிவுத்துறை வணிகத்துறை அமைச்சர் மாடு பி மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிளியா. மாடு வெட்டி விட்டது. சோமனபுரம் ஆனந்த விநாயகம். ஆறுபடா ஆறுபடா. மாடு வெட்டி விட்டது. சூப்பர். அழகுடா. சூப்பரா. கார்த்திக் ராஜா நவீஸ் மாடு மாடு வெட்டி விட்டது. என் தம்பி விட்டு tamilnadu jallikattu பேரவை சேலம் மாவட்டம் செல்லமுத்து தம்பி மாடு மாடு வெட்டி விட்டது. ஆறுபடா. மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்டில் மாடு வெட்டி விட்டது. சூப்பர்.